om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, இந்த திருச்செந்தூர் முருகனின் கட்டளையை ஏற்றுக்கிட்டு நான் சொன்னது போலவே என் வேலை தொட்டு விட்டாய்தானே. இது சாதாரண வேல் கிடையாது. திருச்செந்தூர் முருகப்பெருமானின் அருளும் ஆசிகளும் பெற்ற உனக்கான வெற்றியை தரக்கூடிய வேல். இந்த வேலை தொட்டதின் பலனாகவும் பரிசாகவும் உன் வாழ்க்கையில எல்லாமே மாறப்போகுது. நீ கேட்டது எல்லாம் நிச்சயமாக உன் கைகளில் வந்து சேரப்போகுது என் செல்வமே. உனக்காக வாழ்றேன்னு மற்றவங்க சொல்கிறத விட உன்னால தான் வாழ்றேன்னு நாலு பேர் சொல்கிற அளவுக்கு, உன்னால் நாலு பேருக்கு பிரயோஜனம் இருக்கும் அளவுக்கு நன்மைகளை செய்யக்கூடிய பிள்ளையாக நீ எப்போதும் இருப்பாய். அந்த அளவுக்கு உனக்கான நன்மைகளையும் உனக்கான வாழ்க்கைக்கான பொக்கிஷங்களையும் இந்த முருகப்பெருமான் உன் கைகளில் தரப்போகிறேன். நான் சொல்கிறதுபடி கேட்டு உன் வாழ்க்கையை நீ வாழ ஆரம்பிக்கும் போது சொத்து, சுகம், உறவுகள், சந்தோஷம், செல்வம்னு எல்லாமே உன் கைகளில் வந்து சேரும். உறவுகள் மேம்படணும், உறவுகளுக்குள்ள எப்போதுமே நெருக்கம் அதிகமாக இருக்கணும்னா நீ யாருக்கிட்டையும் பத்து நிமிஷத்துக்கு மேலே பேசாத. ஏன்னா அதிகமாக நீ பேச பேச உன்னுடைய பலவீனமும் ரகசியமும் வெளிவந்து அவங்களுக்கு உன் மேலே ஒரு சலிப்பையும் வெறுப்பையும் கூட உண்டாக்க வாய்ப்பு இருக்குது என் செல்வமே. உனக்கு துரோகம் செஞ்ச அந்த துரோகி ஒரு நாளைக்கு என் முன்னால் கஷ்டப்பட்டு நின்று அதே வழியை உணரும் போது நீ அவங்கள ஐயோ பாவம்னு சொல்லக்கூடிய சூழ்நிலை வரும்னு சொல்லியிருந்தேன் தானே. இதோ இப்போது அதற்கான காலகட்டம் வந்துடுச்சு. யாரெல்லாம் உன்னை ஏமாத்துனாங்களோ, யாரெல்லாம் உனக்கு துரோகம் செஞ்சாங்களோ அவர்கள் என்னுடைய வேலின் மூலமாக அதற்குரிய கூலியை தண்டனையாக பெற்று அனுபவிக்க போறாங்க என் செல்வமே. நான் எல்லாருக்குமே நிறைய செல்வங்களை கொடுத்துருக்கேன். அதில் எல்லாருக்கும் பொதுவாக சமமாக வழங்கின செல்வம்னா அது நேரம்தான். அந்த நேரத்தை வீணாக கழிப்பவன் கடைசி வரைக்கும் ஏழையாகவே இருப்பான். யாரு நேரத்தை சரியாக பயன்படுத்திக்கிட்டு வாழ்க்கையில் முன்னேறதுக்கான வேலையை செய்கிறாங்களோ அவங்க நிச்சயம் பணக்காரவங்களாக மாறிடுவாங்க. உன் வாழ்க்கையிலையும் செல்வம் சேரணும், சொத்து சுகம் சேரணும்னா நேரங்காலத்தை பொழுதுபோக்குகளில் வீணடிக்காம, தேவையில்லாத விஷயங்களில் கவனம் செலுத்தாம உனக்கு பிரயோஜனமாக பயன்படுத்த பாரியன் செல்வமே. மற்ற மனிதர்கள் உன்னை கைவிட்டாலும் நீ நம்பக்கூடிய இந்த முருகனும் என்னுடைய வேலும் உன்னை கைவிடாம உன் வாழ்க்கைக்கு தேவையான முன்னேற்றத்தையும் உயர்வையும் நிச்சயமாக கொடுப்போம். உனக்கு கஷ்டங்கள் வரும்போது குறைகளோடு இருக்கிறவங்கள பார்த்து, கஷ்டப்படுறவங்கள பார்த்து, உன்னை விட மோசமான நிலைமையில இருக்கிறவங்கள பார்த்து உன் மனசை தேத்திக்கணும் என் செல்வமே.
காலுக்கு வாங்குறதுக்கு புதிதாக காலணி இல்லையேன்னு கவலைப்படுவதற்கு பதிலாக காலே இல்லாமல் நடமாடும் மனிதனும் இதே பூமியில தான் இருக்கான்னு நினச்சி மனசை சமாளிச்சுக்கிறது எவ்வளவு பெரிய விஷயம். உனக்கு எதிரியாகவே இருந்தாலும் அவங்களும் நல்லா இருக்கணும், அவங்களுக்கும் நல்லதே நடக்கணும்னு நினைக்கக்கூடிய நல்ல மனம் கொண்ட பிள்ளையாக நீ இருக்கணும். ஏன்னா எப்போதுமே என் அன்பு பிள்ளைகள் எல்லார்கிட்டையும் நான் ஒரே மாதிரி பாகுபாடு பார்க்காம தான் நடந்துக்கிட்டு இருக்கேன். நீயும் அதே போல் நல்லதோ கெட்டதோ, நல்லவங்களோ கெட்டவங்களோ, எந்த சூழ்நிலையிலும் யாரையும் பிரித்து பார்க்காத. யாராவது உன்னை வெறுப்பேற்றவோ அல்லது கோபப்படுத்தவோ முயற்சி செஞ்சாங்கன்னா நீ அவங்கள கண்டுக்காம கடந்து போய்விடு என் செல்வமே. ஏன்னா எதிர்மறையான எண்ணம் கொண்ட நபர்களை, உன்னை பிடிக்காம உனக்கு எதிராக வேலை செய்கிறவங்கள சந்தோஷப்படுத்துறது உன் வேலை இல்லை. யார் என்ன செஞ்சாலும் கண்டுக்காம உன் வேலையிலும் உன் வாழ்க்கையிலும் கவனம் செலுத்தி அதற்கான விஷயங்களை சிறப்பாக நீ செய்யணுங்கிறது தான் இந்த முருகப்பெருமானின் விருப்பம். உன் வாழ்க்கையில் நீ சில பேரை விலக்கி வைக்கணும், சில பேர்கிட்ட இருந்து விலகி வைக்கணும், விலகி இருக்கணும். ஏன்னா அப்போதுதான் உனக்கான வேலைகளை நீ சரியாக சிறப்பாக செஞ்சு நிம்மதியான நிரந்தர சந்தோஷமான வாழ்க்கையை வாழ முடியும் என் செல்வமே. இதை உன் சுயநலத்துக்காக நான் சொல்லலை, நீ தன்மானத்தோட தலை நிமிர்ந்து வாழணுங்கிறதுக்காக தான் கெட்டவங்களை விலக்கி வச்சுட்டு கொடுமைக்காரர்களிடமிருந்து விலகி இருன்னு சொல்கிறேன். வெற்றினா வாழ்க்கையில் பணத்தையும் செல்வத்தையும் சம்பாதிப்பது மட்டும் வெற்றி கிடையாது. உன் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய மகிழ்ச்சியை தொலைக்காமல் இருப்பதும் வெற்றி தானே. நான் சொல்லக்கூடிய நான்கு விஷயங்களை நீ ஒருபோதும் உடைச்சிடக்கூடாது. அதாவது யாராவது உன் மேலே அன்பு வச்சாலும் நட்பு வச்சாலும் நம்பிக்கை வச்சாலும் அன்பை உனக்கு பாசமாக கொடுத்தாலும் நீ ஒருபோதும் அதை கொடுத்தவங்களை காயப்படுத்தி அவங்க மனசை உடைச்சிடக்கூடாது. தெரிஞ்சவங்க கிட்ட கொடுத்த பணமும் தெரியாதவர்கள்கிட்ட நீ கொடுத்த அன்பும் கண்டிப்பாக உன் வாழ்க்கையில மறக்கவே முடியாத அளவுக்கு ஒரு பாடத்தை கற்றுக் கொடுத்துரும். தெரியாதவங்க யாருக்காவது நீ அன்போட உதவி செய்யும்போது அது நிச்சயம் பல மடங்காக உனக்கு திரும்ப கிடைக்கும். இதுவே தெரிஞ்சவங்களுக்காக ஐயோ பாவம்னு நினச்சி நீ கொடுத்த பணம் ஒருபோதும் திரும்ப வராதுங்கிறதையும் நீ புரிஞ்சுக்கோ என் செல்வமே. வாழ்க்கையில தடுமாறி கீழே விழுந்தவங்களுக்கு உன்னால் ஆறுதல் சொல்ல முடியலைனாலும் ஒருபோதும் அவங்கள அவமானப்படுத்தி குறை சொல்லாதே. ஏன்னா எல்லார் வாழ்க்கையிலும் தடுமாறுவதற்குரிய காலகட்டம் நிச்சயமா வரும். அடுத்தவனை தாழ்த்தி பேசி உன்னை உயர்வான ஆளாக நீ ஒருபோதும் காட்டிக்காதே. எல்லார் முதுகுக்கு பின்னாலும் கத்தி போன்ற வார்த்தைகளால் குத்தக்கூடிய ஒரு நபர் இருப்பாங்க.
அப்படி உன் வாழ்க்கையில யாராவது உன் முதுகுக்கு பின்னால கத்திய வச்சு குத்திக்கிட்டே உன் முன்னால வந்து நண்பனைப் போல நலம் விசாரிச்சா அப்படிப்பட்ட மனிதர்களிடம் நீ கொஞ்சம் கவனமாக இருக்கணும் என் செல்வமே. இந்த உலகத்துல பாவம் புண்ணியம் பார்க்குறவங்க ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அடுத்தவனுக்கு துரோகம் செய்கிறவனெல்லாம் கஷ்டம் இல்லாம நல்லா சொகுசா வாழக்கூடிய வாழ்க்கையை வாழ்பவனாக இருக்கிறதை நீ பார்க்கிறாய் தானே? இதெல்லாம் கலியுக காலத்தின் நடக்க வேண்டிய கொடுமைகள். என்ன நடந்தாலும் நீ எதுக்காகவும் கவலைப்படாத. உன்னை சுற்றி இருக்கிறவங்க நடந்துக்கிற விதத்தை வச்சு நீ வாழ்க்கைக்கான பாடத்தை கற்றுக்கோ என் செல்வமே. சில இடங்கள்ல யாராவது உன்னை தள்ளி விடுறது போல வரும்போது நீயும் தடுக்கி விழுவது போல் நடிப்பதில் எந்த கஷ்டமும் இல்லை. கொஞ்ச நேரம் அவங்க சந்தோஷப்படட்டும்னு கொஞ்சம் நடிச்சுதான் பாரு. அதுக்கு பிறகு உன் வாழ்க்கையை நீ பாட்டுக்க முன்னேற்றிக்கிட்டு போய்கிட்டே இருக்கலாம். நீ தடுக்கி விழுகணும்னு நினச்சவங்க அந்த அற்ப சந்தோஷத்தோடையே அப்படியே அதே நிலமையில கடைசி வரைக்கும் கஷ்டப்பட்டுக்கிட்டே வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் அதை கண்டுகொள்ளாமல் கடந்து போன நீ உன் வாழ்க்கையின் உச்சத்தை தொட்டிடுவாய் என் செல்வமே. எப்போவுமே நீ அதிகாரத்தோட தலை நிமிர்ந்து வாழணும்னா அதுக்கு துணிஞ்சு தைரியமாக நிற்கணும். அதே நேரத்தில் உனக்கு சம்பந்தம் இல்லாத எந்த பொருள் மீதும் யார் மீதும் நீ அதிகாரம் கொள்ளவோ அல்லது அதட்டி பேசவோ கூடாது என் செல்வமே. ஒரு பாவத்தை செஞ்சினா அது இன்னும் இன்னும் இன்னொரு பாவத்தையும் தப்பையும் செய்யறதுக்கு தான் வழிகாட்டும். ஆனால் ஒரு புண்ணியமான நல்ல காரியம் செஞ்சினா அது இன்னும் இன்னும் நீ நன்மைகளை செய்வதற்கு உனக்கு வழிகாட்டும். அதனால எப்போதுமே நன்மையையும் நல்ல காரியங்களையும் மட்டுமே சொல்லக்கூடிய பிள்ளையாக நீ இருந்திடு என் செல்வமே. எப்போதுமே எல்லா இடத்துலையும் நீ உண்மையை சொல்லணுன்ற அவசியம் இல்லை. எல்லா உண்மைகளும் தெரிஞ்சிருந்தாலும் முடிஞ்ச அளவுக்கு எல்லா இடத்துலையும் அமைதியாக இரு. ஆனால் நீ சொல்லுவது எல்லாமே நிச்சயம் உண்மையாக இருக்கும்படி பார்த்துக்கோ. வாழ்க்கையில் தோல்வி அடையும் போது சோர்ந்து போகாம தைரியமாக திரும்ப எழுந்து நின்னா உன் முயற்சிக்கான பலன் நிச்சயமாக உன் வாழ்க்கையில கிடைக்கும். நீயும் நல்ல நிலைமைக்கு வருவ. நீ நல்லவனா வாழ்ந்தாலும் பத்து பேர்ல ரெண்டு பேராவது உன்னை பத்தி தப்பான அபிப்பிராயம் கொண்டவர்களாக, உன்னை குறை சொல்பவர்களாக இருக்க தான் செய்வாங்க. அதனால உன் வாழ்க்கை பாதையில உன்னை தப்பா நினைக்கிறவங்களையும் தப்பா பேசுறவங்களையும் நினைச்சு நீ கவலைப்படாத. போகும் பாதையில தடைகள் இருந்தா அதை தகர்த்துட்டு தான் போகணும்னு இல்லை, எறும்பை போல தவிர்த்து விட்டு வளைந்தும் செல்லலாம்ங்கிறத புரிஞ்சு நடந்துக்கோ என் செல்வமே.
உனக்கானவர்கள் தான் இங்கே இருக்க எல்லாரும் நீ நினைக்க வேணாம். எல்லாரும் அவங்கவங்களுக்கு உரியவங்க. அவங்கவங்க வாழ்க்கையில் மட்டும்தான் கவனம் செலுத்துவாங்க. சுயநலத்தோடு அவங்க வாழ்க்கையை மட்டும்தான் பெருசாக நினப்பாங்கன்ற உண்மையையும் நீ புரிஞ்சுக்கணும். யாராவது உன்னை குறை சொன்னா அதை நினச்சி கவலைப்படாத. மாறாக அதுக்கு பதிலாக உன்னை நினச்சி பெருமைப்படு. ஏன்னா அவங்க ஏதோ ஒரு விதத்தில் உன்னை பார்த்து பொறாமப்பட்டதுனால தான் எப்படியாவது உன்னை குறை சொல்லியே ஆகணும்னு உன் குறைகளை தோண்டி கண்டுபிடிச்சு உன்னை குறை சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உன் மேலே பொறாமப்படக்கூடிய அளவுக்கு ஏதோ ஒரு விதத்தில் நீ நல்ல நிலைமையில இருக்கிறது தானே காரணம். அதனால் அவங்க சொன்ன குறையவே உனக்கு நிறையா நினச்சிக்கிட்டு உன் நிறைவான வாழ்க்கையை மனநிறைவோடு ஏற்றுக்கிட்டு திருப்திகரமாக வாழ ஆரம்பி. இந்த முருகப்பெருமான் உனக்கு துணையாக இருக்கும்போது எந்த சூழ்நிலையும் நீ சமாளிக்கக்கூடிய சக்தியை உனக்கு கொடுத்தே தீருவேன். நீ எதை பற்றியும் கவலைப்பட வேணாம். உன்கிட்ட ஒருத்தர் வந்து அடுத்தவங்களை பற்றி குறை சொன்னாங்கன்னா அவங்க வேற ஆள்கிட்ட போய் நிச்சயம் உன்னை பற்றியும் குறை சொல்லுவாங்கன்றதை புரிஞ்சுக்கோ. அதனால அடுத்தவர் குறைகளை உன்னிடம் வந்து சொல்லும் மனிதர்களை உன் பக்கத்தில் நீ நெருங்க விட வேணாம். அவங்க கிட்ட பேச்சும் வச்சுக்க வேணாம். எப்பவுமே சொல்லில் இனிமை உள்ள ஆளாக நீ இருக்கும்போது எல்லாத்தையும் சுலபமாக சமாளிக்க முடியும். ஏன்னா கடுமையான சொற்களை பேசக்கூடிய ஆளு கையில் தேனே வச்சிருந்தாலும் விற்க முடியாது. ஆனால் இனிமையாக பேசக்கூடிய ஆளு வேப்பெண்ணெய் வச்சிருந்தாலும் கூட சுலபமாக விற்றுட்டு வேலையை முடிச்சுட்டு போயிடுவாங்க. மொத்தத்தில் ஒரு மனிதனின் வாழ்வாதாரம் வாழ்க்கையில் முன்னேற்றங்கிறது அவன் பேசும் பேச்சிலும் சொற்களும் செயலிலும் தான் இருக்குது. உன்னுடைய சொல்லும் பேச்சும் எப்போதும் இனிமையானதாக இருக்கும்படி பார்த்துக்கோ என் செல்வமே. அடுத்தவங்க என்ன நினைப்பாங்களோன்னு உன் வாழ்க்கையை வாழ ஆரம்பிச்சினா உன் வாழ்க்கை உன்னை விட்டு போயிடும். அதற்கு பதிலாக நீ என்ன நினைக்கிறியோ அதையே உன் வாழ்க்கையில் செய்யும்போது அதுதானே உன் வாழ்க்கைக்கு உயர்ந்ததாக உகந்ததாக இருக்கும் என் செல்வமே. கடல்ல நிறைய மீன்கள் இருந்தாலும் எந்த மீன் நீந்த முடியாத சூழ்நிலைக்கு போகுதோ அந்த நீந்த முடியாத மீனை கடல் கரையில தள்ளி விட்டுரும். அதே போல உன்னை நோக்கி வரும் விமர்சனங்களை தாண்டி உழைக்காத மனிதனை வெற்றியும் கீழே தள்ளி விட்டுடும். விமர்சனம் வந்தாலும் குறை வந்தாலும் குற்றம் சொன்னாலும் அதை எல்லாத்தையும் தள்ளிட்டு தாண்டி நீந்தி போய்கிட்டே நீ இருக்கணும். ஏன்னா பொறுமை ஒருபோதும் தோற்காது என் செல்வமே. நீ பொறுமையாகவும் அமைதியாகவும் எல்லா காரியங்களையும் செய்ய ஆரம்பிக்கும் போது அது ஏதாவது ஒரு விதத்துல நிச்சயமாக உனக்கு வெற்றியை கொடுக்கும். நீ எதிரி நினைச்சிருந்தா கொஞ்சம் எச்சரிக்கையாவது இருந்திருப்ப. ஆனா கூடவே இருக்கிறவங்கள நல்லவங்கன்னு நம்பிதானே கடைசியில் அவங்க துரோகின்னு தெரிஞ்சு ஏமாற்றக்கூடிய சூழ்நிலையில வந்து நிற்கிற.
இனிமேலாவது எல்லாரையும் எதிரியாகவும் நினைக்காம, துரோகியாகவும் நினைக்காம, நல்லவங்களாகவும் நினைக்காம எல்லார் மீதுமே கொஞ்சம் கவனமாக விழிப்புணர்வோடு இருக்கணும் என் செல்வமே. இந்த முருகப்பெருமான் நானும் உனக்கு துணையாக இருந்து உன் வாழ்க்கையில நீ சந்திக்கக்கூடிய மனிதர்கள் எப்படிப்பட்டவங்கன்றதை உனக்கு அடையாளம் காட்டுறேன். நான் உனக்கு நல்லது செய்வேன்ற நம்பிக்கையோட என்னுடைய வேலை தொட்டதின் பலனையும் பரிசையும் உன் வாழ்க்கையில நிச்சயமாக நான் கொடுத்தே தீருவேன். எப்போவுமே அடுத்தவங்களை பற்றி விமர்சிப்பதும் குறை சொல்வதும் ரொம்ப சுலபமான விஷயம். ஆனால் அப்படி அடுத்தவங்களை குறை சொல்றதுக்கு முன்பாக அவங்க இடத்துல அவங்க வாழ்ந்த வாழ்க்கையை ஒரு முறையாவது வாழ்ந்து பார்த்துட்டு அப்புறமா அவங்க செஞ்சது தப்புன்னு சொல்லக்கூடிய ஆளாக இருப்பது தான் சரியான விமர்சனம் சொல்வதாக இருக்கும்.